அறிவறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்று உணர்ந்துன் அருண சரணாரவிந்தம் என்று அடைவேனோ. பகைகொள் துரியோதனன் பிறந்து படை பொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்ட வரை மீதே பழுதரவியாசனஞ்சியம்ப எழுதிய விநாயகன் சிவந்த பவள மத யானை பின்பு வந்த முருகோனே. திருப்புகழ் பொதுப்பாடல்கள் வரிசையில் வரக்கூடிய திருப்புகழ் இது. மிகுந்த செழிப்பான பொருளை கொடுக்கக்கூடியது. ஆன்மீக ஞானத்தின் பெருமை, முருகப்பெருமானின் பெருமை, விநாயகப் பெருமானின் பெருமை எல்லாம் சொல்லக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதன் பொருளாகப்பட்டது அறிவும் அறியாமையும் கடந்த பொருளாக முருகப்பெருமான் திகழ்கின்றார். அறிவு கடந்த பொருள் முருகப்பெருமான், அறியாமையும் கடந்த பொருளாக முருகப்பெருமானே திகழ்கின்றார் என்று சொல்கின்றார். அறியாமை எங்கு இருக்கிறது என்று கேட்டோம் என்றால் அறியாமையும் அறிவுக்குள் தான் இருக்கின்றது. அதாவது தவறான அறிவு தான் அறியாமை. இந்த தவறான அறிவையும் சரியான அறிவையும் கடந்த பொருளாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அறிவின் திருமேனி என்றே உணர்ந்து கொள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர்? அறிவின் திருமேனி. இந்த இடத்துல முருகப்பெருமானுடைய சிறப்பை அவ்வளவு புகழ்ந்து அருணகிரிநாதர் சொல்கின்றார். அறிவு என்பது எல்லைக்குட்பட்ட அறிவாகவும், அந்த எல்லைக்குட்பட்ட சரியான அறிவையும் அறிந்து கொள்ளாத ஒரு அறிவு தவறான அறிவு அறியாமையாகவும், அந்த எல்லையெல்லாம் கடந்து பேரறிவாக இருக்கக்கூடிய அறிவே நிதர்சனமான சத்திய அறிவாகவும், அந்த சத்திய அறிவே சத்திய உண்மையை தனது திருமேனியாக தனது உருவகமாகவே கொண்டவராக முருகப்பெருமான் திகழ்கின்றார். அதாவது எது பேரறிவு என்று சொல்கின்றோமோ, எல்லையற்ற அறிவு என்று சொல்கின்றோமோ, அந்த அறிவையே தனது உருவமாக தனது உருவகமாக திருமேனியாக கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான் என்று சொல்கின்றார். பேரறிவின் திருமேனியாக முருகப்பெருமான் திருமேனி இருக்கின்றது என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அறிவின் பேரறிவின் திருமேனி, அவர் அவருடைய உருவகமே பேரறிவு. அப்படி சொல்லப்பட்ட முருகப்பெருமானுடைய சிவந்த தாமரை போன்ற மலர் திருவடியை சரணம் என்று நான் என்று அடைவேனோ என்று சேர்வேனோ என்று கேட்கின்றார். அறிவையும் அறியாமையும் உணர்ந்து அந்த அறிவையும் அறியாமையும் கடந்து நிற்கக்கூடிய அறிவே திருமேனியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என்று உணர்ந்து அவருடைய திருவடியை, அந்த தாமரை திருவடியை சென்று என்று அடைவேனோ என்று சேர்வேனோ என்று இந்த பாடல் கேட்கின்றது. அடுத்ததாக பகைமையை உருவான துரியோதனை தோன்றி படைகளோடு போர் செய்த மகாபாரத வரலாற்றை அறிந்து அந்த பருத்த தனது ஒற்றை தந்தத்தால் பெரும் மலையாம் மேருமலையின் மீது குற்றமற்ற வகையில் வியாச முனிவர் முன்னொரு நாள் சொல்லி வர அந்த பாரதத்தை எழுதிய விநாயகமூர்த்தி அவர் சிவந்த பவள நிறத்தை கொண்ட யானை முகத்தான் அந்த கணபதி அவருக்கு பின்பு வந்த தம்பியாகிய முருகப்பெருமானே என்று அடுத்த பாடல் வரி அமைந்திருக்கின்றது. அதாவது பகவத்கீதை இந்து மதத்தின் ஒரு முக்கியமான ஒரு நூல், அதிலும் வைஷ்ணவர்களின் முக்கியமான ஒரு நூல். அந்த பகவத்கீதை மகாபாரதத்தில் உள்ளது. அந்த பகவத்கீதையை வியாசர் சொல்ல எழுதியது விநாயகப் பெருமான் என்றே சொல்ல வேண்டும். அந்த பகவத்கீதை மட்டுமா? மகாபாரதம் இந்திய தத்துவ அனைத்து ஞானமும் இந்திய தர்ம சாஸ்திரங்கள் அனைத்தும் நிரம்பி இருக்கக்கூடிய நிறைந்திருக்கக்கூடிய மகாபாரதத்தை வியாசர் சொல்ல விநாயகப் பெருமானால் எழுதப்பட்டது. மகாபாரதத்தை எழுதுவதில் விநாயகர் சொன்னார், நான் நிறுத்தாமல் எழுதி கொண்டே போவேன், என் வேகத்திற்கு நீ சொல்ல வேண்டும் என்று. வியாச முனிவரால் அவரது வேகத்திற்கு சொல்ல முடியாத நிலை ஏற்படக்கூடிய சமயங்களில் விநாயகப் பெருமான் தான் அவர் அருகிலிருந்து அந்த கற்பனை வளம், எழுத்து வளம், சொல் வளம் வருவதற்கு அருள் புரிந்தார் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் எழுதி கொண்டிருப்பவர் தொடர்ந்து எழுதுவதற்கு ஒரே ஒரு வேகம் போதும். ஆனால் சொல்வதற்கு கற்பனை வளம் வேண்டும். கற்பனை வளம் இருந்தால் எழுதுபவரை விட வேகமாக ஒருவர் சொல்லிவிட முடியும். ஆனால் கற்பனை வளம் வராத பட்சத்தில் ஒருவருக்கு சொல்லுவதற்கு நிறுத்தம் ஏற்படும், நிறுத்துதல் ஏற்படும். ஆனால் எழுதுபவருக்கு அப்படி அல்ல, அவர் எப்போதும் போல ஏதோ அது வேகத்தில் எழுதி கொண்டே போகலாம். இங்கே கற்பனை வளம் உண்டானால்தான் வியாச மகரிஷிக்கு வேகம் சொல்லில் உண்டாகும். அந்த கற்பனை வளமும் எழுத்து வளமும் சொல் வளமும் அவருக்கு அருகில் இருந்த விநாயகப் பெருமான் அருள் புரிந்தார் என்று கூட நாம் நினைக்கும் அளவுக்கு மகாபாரதத்தை எழுத விநாயகர் காரணம் வியாச மகரிஷிக்கு அருகிலிருந்து அருள் புரிய வேண்டும் என்பதனால் தான் வியாசருக்கு மகாபாரதம் எழுத விநாயகர் உதவினார் என்பதை இந்த ஒரு அருளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி சிறப்பான எங்கள் விநாயகப் பெருமானின் தம்பியாகிய முருகப்பெருமானே என்று இந்த பாடல் அமைந்துள்ளது.